துதிக்க வைப்பவரே, என்னை ஆராதிக்க வைப்பவரே, சந்தோஷத்தினால் நிறைப்பவரே, சஞ்சலம் நீங்க சந்தோஷப்படுத்துகிறவரே, என் கண்ணீருக்கு பலன் செய்கிறவரே, என் கண்ணீருக்கு பதில் தருகிறவரே, என் கூப்பிடுதலுக்கு செவி கொடுப்பவரே, நீர் என்னை கைவிட மாட்டீரப்பா. நல்ல கைகளை தட்டி அவர் என்ன என் துணையாயிருக்கிறவர், என் கூப்பிடுதலுக்கு செவி தருகிறவர். லகரபல சந்தலரியாதர பல போதரியாதரம். கையை தளர விடாதே. ஆமென். கூப்பிட வைத்தவர் துதிக்க வைப்பா, நோக்கி பார்க்க வைத்தவர் துதிக்க வைப்பா. கை உயர்த்தி நின்ற மோசே பலிபீடம் கட்டி துதிக்க வைத்தது போல என் ஜெபங்கள், என் கண்ணீர்கள் அத்தனையும் எனக்கு துதியாய் மாறப்போகிறது. லகரபலபோ சந்தலரியாதர பலபோதர லிகரபலபோ சந்தலரியாதரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புகிறீர்கள்? என் ஜெபங்கள் அத்தனையும் ஆமென் துதியாய் மாறப்போகிறது, துதியாய் மாறப்போகிறது. ஒரு விஷயம், ரெண்டு கரங்களை உயர்த்தியவாறு, ஆண்டவரே, எந்த சூழ்நிலை உம்மை மாத்திரம் நோக்கி இருக்கிற கிருபை எனக்கு தருவீராக, கிருபை எனக்கு தருவீராக. இந்த ஆராதனை நேரத்திலே எங்கள் கரங்களை கர்த்தர் பலப்படுத்துவீராக. எந்த சூழ்நிலைக்கு எந்த காரியத்திற்கும் என் கர்த்தரை நோக்கி இருக்கிற அந்த அனுபவம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் வெட்கம் அடைந்து போவதில்லை. நீர் என் கன்மலையாய் இருக்கிறபடினால், நீரை எனக்கு அடைக்கலமாய் இருக்கிறபடினால், உம்மை நம்பி இருக்கிறபடினால் நான் வெட்கப்பட்டு போவதில்லை. நித்திய கன்மலையே, அசையாத பர்வதமே, அரணான கோட்டையே, நான் நம்பும் கேடகமே, நித்திய ஆமென். அரணான கோட்டையே, நான் நம்பும் கேடகமே. சொல்லு, உம்மை என்றும் உம்மை என்றும் நம்பியுள்ளே வெட்கப்பட்டு போவதில்லை. உம்மை என்றும் நம்பியுள்ளே வெட்கப்பட்டு போவதில்லை. வெட்கப்பட்டு நான் வெட்கப்பட்டு. இந்த வார்த்தை சொல்லுங்க, உம்மைதான் நம்பி வாழ்கிறேன், உம்மைதான் நம்பி வாழ்கிறேன் ஏசையா, உம்மைதான் சார்ந்து வாழ்கிறேன் ஏசையா. சொல்ல, உலகமோ நிலையில்லை, உலகமோ நிலையில்லை, சார்ந்து கொள்ள இடமில்லை, உலகமோ நிலையில்லை, சார்ந்து கொள்ள. சத்தம் உயர்த்தி நித்திய கண்மலையே, நித்திய கண்மலையே, ஓ ரிபனமோ சந்தலரையா தலரா. ஓ ரிமன், இந்த கண்மலையை நம்புகிறவன் இடற மாட்டான், அவன் விழுந்து போக மாட்டான். நித்திய கண்மலையே, நித்திய கண்மலையே, பர்வதமே, அரணான கோட்டையே, நான் நம்பும் கேடகமே, உம்மை என்றும் நம்பியுள்ளே, வெட்கப்பட்டு போவதில்லை. உம்மை என்றும் நம்பியுள்ளே, வெட்கப்பட்டு போவதில்லை. சொல்லுங்க, வெட்கப்பட்டு போவதில்லை. ஹல்லேலூயா. நான் வெட்கப்பட்டு, கடைசி ஒரு வார்த்தை, என்ன வந்தாலும் நம்புவேன், என்ன வந்தாலும் நம்புவேன், என் நேசர் மீட்பரை. யார் கைவிட்டாலோ, யார் கைவிட்டாலும் பின் செல்வேன் எனது சுவை. அகல ஆழ உயரமா எவ்வளவு அன்பு கூர்ந்தார், என்ன துன்பங்கள் வந்தாலும் இயேசு என்னை கைவிட மாட்டார். என்ன துன்பங்கள் வந்தாலோ, என்ன ஆண்டவரே, கை உயர்த்தி உம்முடைய சமூகத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் நீ சந்தோஷமாய் துதிக்க வைப்பீ. காக்கும் வல்ல மீட்பர், காக்கும் வல்ல மீட்பர் உண்டெனக்கு, உண்டெனக்கு, உண்டெனக்கு. காக்கும் வல்ல மீட்பர்.
ஆமென். ஹல்லேலூயா. நன்றி அப்பா. நல்ல கைகளை தட்டி விசுவாசத்தோட அவர் சமூகத்தில் கை உயர்த்தி நிற்கிற என்னை அவர் துதிக்க வைப்பார். எதற்காய் அவர் சமூகத்தில் கை உயர்த்தி நிற்கிறேனோ அந்த காரியத்திற்காய் என் ஆண்டவர் என்னை துதிக்க வைப்பார். விசுவாசிக்கிற உள்ளங்கள் நல்ல கரங்களை தட்டி கர்த்தரை நோக்கி பார்க்கிற முகங்கள் பிரகாசம் அடையும். அந்த முகங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஹல்லேலூயா. தாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உம்மையே நோக்கி என்றென்றைக்கும் நிற்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும். கை தளராதபடி, முழங்கால்கள் தளராதபடி இன்னும் எங்களை பலப்படுத்தும். கர்த்தரையே அடைக்கலமாய் கொண்டு கர்த்தரையே நம்பி எந்த காரியத்திற்கும் கர்த்தரையே நோக்கி இருக்கிற மனுஷனா நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றும்படி ஜெபிக்கிறோம். பார்க்க வைத்தவர் துதிக்க வைப்பீரப்பா. உம்மை நோக்கி பார்க்க வைத்தவர் உம்மை நினைத்து துதிக்க வைப்பீர். நம்பிக்கையோடு எதிர்பார்க்கிறோம். தொடர்ந்துள்ள பகுதிகளை கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. வார்த்தையின் மூலம் இந்த நாளிலும் எங்களோடு பேசும், எங்களை உருவாக்கும். ஆண்டவரே, நீர் எப்படி எங்களை உருவாக்க விரும்புகிறீரோ, ஆண்டவரே நீர் எங்களை எப்படி பார்க்க விரும்புகிறீரோ, அப்படி உம்முடைய வார்த்தையினால் எங்களை நீர் உருவாக்கும்படி அர்ப்பணிக்கிறோம். வார்த்தை பேசுகிற உம்முடைய மகனை கர்த்தர் பலப்படுத்தி பயன்படுத்தி வந்த இணைந்த ஒவ்வொருவரையும் நிறைவோடு அனுப்பும். நீர் மாத்திரம் பெருகவும் நாங்கள் சிறுக வேண்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபத்தை கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். உட்கார்ந்து.